ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? தூங்கு மூஞ்சி பண்டாரம் தூங்கிட்டு இருக்கான் பாருங்க. என்னோட சுறுசுறுப்பு பாயை பார்த்தீங்களா எப்படி இருக்கான்னு? பிரிஸ்கி பாயி. எங்க நெய்னா நேற்று காலையிலையா, ஆமா நேத்தா முந்தா நாள் நைட்டு வெளியே போன படுவா பையன் இன்னும் வரவே இல்லைப்பா. ஒரு நாள் ஃபுல்லாகிடுச்சு. இன்னைக்கு காலையிலாச்சும் வருவான்னு பார்த்தேன், காலையிலையும் வரல. எங்கே போயிருக்கான்னு தெரியல. அதனால இவன் சோகமாயிட்டான். இவன் வந்து பிரிஸ்கா இருக்கான், எதுக்குன்னு தெரில. தூங்குறான் இவன் நல்லா. கிளைமேட்டு ஒரு மாதிரி, ஆனால் நேற்று மழை பெஞ்சிச்சுல, அதனால இவருக்கு வந்து குளிர் தான். ஸோ இங்கே வந்து படுத்துக்கிட்டாரு. டே டே இங்கே பாரு, இங்கே பாரு, உடனே தான். ஹலோ எக்ஸ்கியூஸ் மீ, இங்கே பாருங்க. ஓய் அடா எருமை, இங்கே பாரு, இங்கே பாரு. என்ன பண்ற என்ன பண்ற? உன் மூஞ்ச பார்க்கணுமா? எல்லாரும் க்ளோஸ் அப்ல பார்க்கணுமா? காமி உன் ஃபேஸ் கட் எப்படி இருக்கும் பாருங்க. அழகா இருக்கான்ல, கியூட்டா இருக்கடா நீனு, தங்க புள்ள, செம்ம கியூட்டா இருக்கியாடி. கண்ணை முழிச்சு கத்துங்க. ஆ இல்லாட்டி கண்ணு தெரியாதுன்றுவாங்க. பாரு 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 பாரு. ம் செம்ம கியூட்டா இருக்க. உன் மூக்கு இருக்கே, உன் மூக்கு அதுக்கு வந்து மூணு கிலோ டைமண்ட் செஞ்சு போடலாம்டா. மூணு கிலோ டைமண்ட் செஞ்சு எங்க அல்பா முகத்துல போட்டு விட்டுருவோமா? ஜொலிப்பான். ஏற்கனவே ஜொலிக்கிறான். ஏண்டா இதுல பிளாக்குக்கு டைமண்ட் போட்டோம்னா செம்மையா இருக்கும்ல. போடலாமா? அம்மா செஞ்சு போட்டு விடுவா, டைமண்ட் போட்டு விடுவா உனக்கு. ஐயோ எஞ்சி போறானே. என்னடா நீ பாட்டுக்கு வேடிக்கை போட்டுருக்க, அவன் பாட்டுக்கு படுத்து தூங்கிட்டு இருக்கான் பாரு. உனக்கு கொஞ்சமாச்சும் ரெஸ்பான்ஸ் இருக்கா? ஆ நீ அப்பர் கிளாஸ், அவன் லோயர் கிளாஸா? அப்பர் லோயரா நீங்க? வா இங்க வா, சண்டைக்கு வா, நான் கூப்பிடுறேன் வா. ஐயோ வாடா சண்டைக்கு. வரமாட்டேங்கிறானே. இங்க எப்படி தூண்டுறது சண்டைக்கு? ஜிங் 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 ஜிங். ஆ அப்படிதான் அப்படிதான். இப்படியே கீழே இறங்கி வா கொஞ்சமாச்சும். அப்படியே இறங்கி வா, இறங்கி வா, இறங்கி வா. வா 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 வா. இந்த கரிமுக்கம் எப்படி பேசுறான் மட்டும் பாருங்க. இங்க இங்க இரு, ஒரு ஒரு நிமிஷம் இவனை பிடிக்க முடியாதுப்பா. ஒரு பாரு, உட்கார மாட்டான் இவன் நம்ம கிட்ட. எக்ஸ்கியூஸ் மீ, என்னது? எங்க நெய்னா எங்கடா? பாருங்க புடிச்சிட்டாலே. அடி பாவி, அடி சண்டாளி. இப்படி படி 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 இப்படி படி. உங்களுக்கு பிடிக்கவும் முடியாது, நம்மளோட பேசவும் முடியாது. ஆ படுத்துக்க, உங்க அண்ணாங்கிட்டா படுத்துக்க. அப்படியே படுத்துங்க, நீனு படுத்துங்க. ம் தூங்கு தூங்குடி செல்ல பிள்ளை. ரெண்டு பேரும் தூங்கு மூஞ்சி. காலையில விளையாடுவான்னு பார்த்தா மணி ஒன்று ஒம்பது மணி பத்து மணி இல்லைப்பா, ஜஸ்ட் எட்டரை மணி தான் ஆகுது. அதுக்குள்ளேயே இவ்வளோ தூக்கத்துக்கு வந்துட்டாங்க. ம் நைட்டு ஃபுல்லாக கண்ணு முழிச்சிங்களாடா? என்னடா வேலை பார்த்தீங்க அப்படி? ஆ என்ன வேலை பார்த்தீங்க? ஓ மூக்கு மேலே தான் எனக்கு கண்ணா இருக்கு. அந்த மூக்கை மட்டும் கிள்ளி என்கிட்ட கொடுத்த அழகு. டூ த்ரீ ஃபோர் தண்டாலேடு குண்டாலேடு போடா டேய்.
அலீனா பொண்ணு, அழகு பொண்ணு, விளையாடுறாங்களாம் அவங்க. எல்லாத்தையும் இழுத்து போட்டாங்க. பிடிச்சிக்கோங்க, நீங்களே வச்சுங்க. இது எங்களை கிடையாது, எங்கள் வீடு இல்லை, உங்கள் வீடு. நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்க, நீங்களும் உங்கள் அம்மாவும். என்னப்பா சொல்கிற? உன் வீடு தானே இது? எஸ். இதில் என்ன சந்தேகம் உனக்கு? இது எங்கள் வீடு தான். நான் தான் எங்களோட மக்களை போட்டு எங்க இந்த வீட்டை நிறைத்து கொண்டிருக்கிறேன். It's my home. ஏன் அல்லுமா? அலினா, இந்தா இந்த இதையும் வச்சுக்க. இந்தா வச்சுக்கோ, நீ வச்சுக்க, வச்சு விளையாடிக்க. நான் தரேன். பேனா பென்சில் எழுதணுமா? இந்த டைரி வேணுமாடா?
அம்மா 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 கிழிச்சிட போறாம்மா.
டைரி வேணுமாடா? வச்சுக்க வச்சுக்க. கிழிச்சா உங்க மிஸ்ஸிட்ட நீ அடி வாங்கு.
மாமா கடிக்கிறாமா, சும்மா இருமா.
போட்டுக்கடி. சரி, அது வேணாம். இந்தா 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 இதை வச்சுக்கோ. பேனா வச்சுக்கோப்பா. ஆ வச்சுக்கடி, நீ வச்சுக்கடி. எதா இருந்தா வாங்கி கொடுக்குமா. அதை விடு, அதை தூக்கி போட்டுரு, அது வேணாம். இந்த இந்த நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் இரு. ஏய், நான் ஒரு சரி, இந்தாடா வாட்ச், இந்தாடா இந்த வாட்ச் வச்சுக்க வச்சுக்க.
அது ரப்பர் வாட்ச். எதை போட்டாலும் கடிச்சிடும்.
வாட்ச்.